Number three, if you are offered something to eat with instruction, kul hada, you can eat the whole thing. நீங்க குல் ஹாதான்னு சொல்லி சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. அப்புறம் என்ன செய்யலாம்? ஃபுல்லாக சாப்பிடலாம். உங்களுக்கு வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடலாம், of course. But the use, if the but if the instruction is kul min hada, you have to take only part of it. குல் மின் ஹாதா சொல்லியாச்சுங்க, இதுல இருந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்கன்னா அப்போ கொஞ்சம் தான் எடுத்துக்கணும். The same way we say min الطلاب من لا يعرف English, among the students who does not know the English. Now of the students are some who do not know English. This min is called min tabi'idiyya, the partitive min. Here, here are some more examples. Anta min ahsan tullab, you are one of the best students. பாத்தீங்களா? இது மீனிங் என்ன வருது? You are one among the best students. ஆனா compare this with other sentence பாருங்க. அந்த அஹ்சனு துல்லாபி, you are the best student. இருக்கிறதுல நீ தான் சிறந்த மாணவன் சொல்றது வேற, சிறந்த மாணவர்கள் நீயும் ஒரு ஆளுன்னு சொல்றது வேற இல்லையா? அப்ப அந்த மின் அஹ்சனு துல்லாபி, இது is மின் தபீதியா, அது அது நம்ம பயன்படுத்தணும். ஸோ இந்த இந்த வித்தியாசம் உங்களுக்கு பார்த்தாவே புரிஞ்சிடும். குரான்ல இருக்கு மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், and they spend part of what we have given them. நம்ம கொடுத்ததுல இருந்து அவங்க என்ன செய்யட்டும், செலவு பண்ணட்டும். நம்ம என்ன ரிஸ்க் கொடுத்தோமோ அது அல்லாஹ் நமக்கு என்ன ரிஸ்க் கொடுத்தாரோ அதுல இருந்து நீங்க செலவு பண்ணுங்க. அப்ப இங்க என்ன இருக்கு? மிம்மா, மின் பிளஸ் மா மிம்மா இல்லையா? அப்புறம் ஒமினன் நாசி மை யகூலு ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி வமா ஹும் யுமினூன். ஒமினன் நாசி மக்கள்ல சில பேர் இருக்காங்க இல்லையா? And of mankind are some. இப்போ ஒமினன் நாசி மை யகூலு, ஒமினன் நாசி வரும்போது some of among some among the people who say may yaqulu amana billahi wal yawmil akhir wa ma hum bimu'minin, we believe in Allah and the last day, but they are not the believers. அப்ப இந்த மின் இருக்கு இல்லையா, இதுதான் அந்த மின் தபி தபிஈதியா, தபிஈதியா நம்ம சொல்றோம். The partitive மின். இந்த குல் மின் ஹாதா மின துல்லாபி மன், இந்த மின துல்லாபி இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணது. இந்த குரான் அந்த மின் அஹசனி துல்லாப் அதுல நம்ம பார்த்துருக்கோம். ஒமிம்மா ரஸக்னாஹும் அதுல இருக்கு. உமின நாசி மையக்குழு ஒமின நாசி இதுலயே இருக்கு. இது மின் தபிஐயா என்று அழைக்கப்படுது. பாயிண்ட் நம்பர் ஃபோர், இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சின்ன சின்ன விஷயம் ரொம்ப டீட்டெயிலாக துத்து ஃபாஸ்ட் சொல்லியிருக்காங்க. வல் ஜால் முதீர், has the headmaster come, master வந்துட்டாரா? The conjugation வா comes first and then the interrogative particle ஹல். First உங்களுக்கு என்ன வருது? கான்ஜுகேஷன் வா வருது, அப்புறம் தான் இன்டராகேட்டிவ் பார்ட்டிகல் ஹல் வருது. இந்த கொஸ்டின் சொல்லக்கூடிய அந்த வினை இது வினாச்சொல். The Hamza al-Istifham ah precede the conjugation. Example, அவ ஜால் முதீரு. இங்க என்னாச்சு?
முன்னாடி வா வரல, ஏன்னா இங்க வந்து ஆ ஹம்சுல் இஸ்திஃபாம் தான் கொஸ்டின் டேக்கா இருக்கு. அப்படி நீங்க சொல்லும்போது we cannot say வ அஜால் முதிரு வ வ ஹல் சொன்ன மாதிரி வ அ சொல்ல முடியாது. அப்ப என்ன போயிடும், அந்த அண்டு வந்து ஆக்கு அப்புறம் தான் போடணும். சரிங்களா? அழகா கொடுத்துருக்காங்க ஃபாப்துல் சாப். Here are some more examples of the Holy Quran. அவலம் இங்க பாத்தீங்கன்னா வா முன்னாடி ஆலம் அலம் என்சுரு. ஸோ வா வந்து முன்னாடி டிரான்ஸ்லேட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் அண்டு தான் வந்துடணும். And did they not look into the kingdom of the heavens and the earth? But அரபி எழுதும்போது அவலம் யன்துரு ஃபி மலகூத்தி ஸமாவாத்தி வல் அர்த். குர்ஆன் ஆஃப் கோர்ஸ் அதுல தான் உங்களுக்கு கிராமர் அந்த அடிப்படையில் தான் இதுவும் உங்களுக்கு ஸ்காலர்ஸ்னால எடுத்துக்க சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? சும்ம இதா வகஅ ஆமன்தும் பிஹி, சும்ம இதா வகஅ ஆமன்தும் பிஹி, then you will believe, will you believe in it when it has actually happened. இப்போ சும்மா கூட உங்களுக்கு வந்து என்னது ஹர்ஃப் அத்தஃப், எப்படி வா இருக்கோ அது மாதிரி சும்மாவும் ஹர்ஃப் அத்தஃப். இப்போ இங்க பாத்தீங்கன்னா பாருங்க வ சாரி சும்மா அந்த மாதிரி வர்ற இல்லையா? இங்க மேல பாத்தீங்கன்னா கொஸ்டின் டேக் வந்து அந்த முன்னாடி போயிடுச்சு, அண்டு உள்ள வந்துடுச்சு. அதே மாதிரி இங்க தென்னும் தென்னும் அதே மாதிரி தான் கொஸ்டின் டேக் வெளியே போயிடுச்சு, சும்மா வந்து அண்டு தென் வந்து உள்ள வந்துடுச்சு. இங்க மட்டும்தான் ஹல் ஜால மட்டும்தான் உங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வா வந்துருச்சு, அப்புறம் தான் கொஸ்டின் டேக் வந்துருக்கும். இந்த ஹல்லுக்கு ஒரு சட்டம், ஆக்கு ஒரு சட்டம். ஓகே, ஹல்லுக்கு சட்டம் வரும்போது முன்னாடி நீங்க அண்டு சொல்லிட்டு வா ஹல் சொல்லலாம். ஆவோ சும்மாவோ சாரி எஸ் ஆ பயன்படுத்தும் போது அதில் குறிப்பா இந்த கான்ஜுகேஷன் ஹர்ஃபத்தை வாவா இருக்கட்டும், ஹர்ஃபத்தை சும்மாவா இருக்கட்டும், நம்ம நம்ம எதில் முதல்ல பயன்படுத்தணும்? முதல்ல ஹர்ஃப் இஸ்திஃபாம் பயன்படுத்தி அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும், வாவாவையோ அல்லது சும்மாவையோ கொண்டு வரணும். குர்ஆன் வந்து நம்மளுக்கு எக்ஸாம்பிள்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க, அது நமக்கு போதுமானது அல்ஹம்துலில்லாஹ். நெக்ஸ்ட் பாயிண்ட் ஃபைவ், நீங்க பார்த்துருப்பீங்க மெனி ஆயா கமஸ் வித் இது. குர்ஆன்ல பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இது வச்சு வந்திருக்கும் ஆயத்து. அதுக்கப்புறம் இதுக்கால இப்ராஹீமும் இன் சச் கேஸ் இது is the object of the உஸ்குரு, remember, which is always omitted. இது வந்து உசுக்குருடைய ஆப்ஜெக்ட். அந்த உசுக்குரும் வந்து பெரும்பாலும் என்ன செஞ்சிடும், ஒமிட் செய்யப்பட்டிருக்கும்.
அண்டர்ஸ்டாண்ட் பண்றது பார்த்தா நீங்க the meaning of the above is remember when Ibrahim said. அப்போ உதுக்குரு இது கால இப்ராஹிம். அப்போ இந்த உதுக்குருனா இது உங்களுக்கு ட்ராப் செய்யப்படுது பெரும்பாலும், சரிங்களா? அது வந்து நம்ம மனசுல ஞாபகம் வச்சுக்கணும். அதையும் இங்கே அப்துல் மிசாப் அழகா வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. பாயிண்ட் நம்பர் சிக்ஸ் வந்து this plural forms of few kinds, that is மைத்துன் மௌத்தா, அந்த pattern of ஃபஅலா. It is a diptote and has no tanween. Diptote tanween இருக்காது. Here are some more example. Asirun, captive, asra, fa'ala. Maridun, patient, marda. Jarihun, jarha. இதெல்லாம் ஃபஅலா ஃபஅலாவோட பேட்டர்ன் உள்ள ப்ளூரல்ஸ் அதை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இது point number seven. Yes, this point number six, then this should be point number seven. இது ரொம்ப முக்கியமான ஒரு நம்ம ரொம்ப ஆரம்பத்துலேருந்து படிச்சுட்டு வரோம். பட் டாக்டர் ஃபாசப் இங்கே கன்சாலிடேட் பண்ணி சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம்னா, இந்த முனாதா is a noun with the pronoun of the first person singular. யா முத்துக்களி வருது, சரிங்களா? இந்த முனாதா வந்து ஒரு நவுனு, அதோடு சேர்ந்து யா முத்துக்களிம் வருது. அது முதாஃபிலேயா. அப்படி வந்தால் இதுக்கு வந்து ஃபைவ் இது அஞ்சு விதமான ஃபார்ம்ஸ் இருக்கு பாருங்க. யா ரப்பில பாருங்க, யா ரப்பி, இங்கே சத்தா ஃபத்தா போட்டுருவாங்க, பட் சத்தா கீழே கஷ்டம் வரணும். யா ரப்பி, இதான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் தான் ரப்பி அல் முனாதா வஹும். ஆக்சுவலி ரப் ஆக்சுவலி அது ரப்ப பிரிச்சு சொல்ல போது ரப்பன்னு சொல்லணும், அண்ட் படிக்கும்போது ரப்பின்னு படிக்கணும். ஏன்னா இங்கே யா முத்துக்களிம் இங்கே கஷ்டம் வந்துடுது. ஒஹு முதாப் யா முத்துக்களிம் முதாஃபிலிம். இது இது இதுதான் ஆக்சுவல் ஃபார்ம். நெக்ஸ்ட் வந்து இந்த பார்த்தீங்கன்னா யா ரப்பி இருக்கு இல்லையா, இதுதான் நம்ம குரான் நிறைய இடத்துல ரப்பி இது இல்மா. இங்க என்ன உங்களுக்கு யா முத்துக்களி வந்து மஹசூஃப் ஹஸ் பின் ஒமிட்டட். ஓகே, ஆனா அதோடைய நிஷானி நிஷானி என்ன, யா முத்துக்களிம் வந்தா பின்னாடி அதுக்கு முன்னாடி உள்ள லெட்டர் கசராக்கிடும், அதை வந்து அது கொடுத்துட்டு போயிடும். இப்போ யா ரப்பி இருக்கும்போது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், யா இஸ் மஹசூஃப், யா முத்துக்களிம் இஸ் மஹசூஃப். மூணாவது யா ரப்பிய, யா ரப்பிய where the ya is retained but has fatha. இந்த யா வந்துருது ஆனா ஃபதா வந்துருக்கு, இது ஒரு மாதிரி எக்ஸ்பிரஷன். அப்புறம் யா ரப்ப, யா ரப்ப the ya is omitted, இந்த யா ஒமிட் பண்ணியிருக்காங்க, அந்த லாஸ்ட் ஹேஸ் ஃபதா, ஃபதா கொடுத்துருக்காங்க. அப்புறம் யா ரப்பா, the ya is omitted, the last has fatha and alif. யா மட்டும் ஒமிட் பண்ண மட்டும் இல்லாம லாஸ்ட் ஃபத்தாவும் வந்துருது, ஒரு அலிஃபும் வந்துருது. The last form takes ha sakti at the end. இந்த கடைசி ஃபார்ம் இருக்கு இல்லையா, அங்க வந்து நம்ம என்ன செய்யலாம், ஹவுஸ் சக்தி, ஹவுஸ் சக்தினா சைலண்ட் ஹா, யா ரப்பா சொல்லுவோம். இதெல்லாம் எக்ஸ்பிரஷன்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எக்ஸ்பிரஷன்ஸ்.
Okay, so I have put all the five forms in this mnemonic. ஒரு பாட்டு மாதிரி பார்த்தீங்கன்னா ரப்பி ரப்பி ரப்பா ரப்பா ரப்பி அந்த மாதிரி ஒரு நிமோனிக்ல வந்து துக்து ஃபாசல் கொடுத்துருக்காங்க. ரப்பி ரப்பி ரப்பா ரப்பா ரப்பிய. முதல்ல இந்த ரப்பி, அப்புறம் அடுத்த ரப்பி, அப்புறம் ரப்பா, அப்புறம் ரப்பா, அப்புறம் ரப்பிய. சரிங்களா? இதை வந்து ஷஃபிள் பண்ணி ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க. Because ஞாபகம் ரப்பி ரப்பி ரப்ப ரப்பா ரப்பி ரப்பிய ரப்பி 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 ரப்பா ரப்பா ரப்பிய. இதை வந்து நம்ம என்ன செஞ்சுக்கணும், மெமரைஸ் பண்ணிக்கணும். The first form Rabbi is the most frequently used in the Holy Quran. இது சொன்னோம் இல்லையா? The first form போட்டிருக்காங்க, but it is the second form here. இந்த இடத்துல பார்த்தா பியில் இருக்கு. இந்த பியில் உள்ளது தான் அதிகப்படியாக குரான் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் ஆகுது. இந்த யா வந்து கட்டாயிரம் முன்னாடியும் ரப்பி சினிமாவில் பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி உள்ள யா அர்ஃபுனிதா அதுவும் கட்டு, ரப்பி யா முத்துக்களையும் கட்டு. ஸோ அதெல்லாம் just eloquence, just we have to feel how the language is used, how it is written. அதை நம்ம ஃபீல் பண்ணது, அதுக்காக தான் அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அங்கே பார்த்தா ஹர்ஃபுனிதாவும் மஹசூஃப், யா முத்துக்கலையும் மஹசூஃப். இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் பெரும்பாலும் நீங்கள் பார்க்கலாம். Of course, it is form uh, point number seven and it is point number eight, but here it is given as seven due to maybe it's a typo error. And then we have seen in lesson fourteen that if the Jawab al-Shart is a nominal sentence, it should take fa. So Jawab al-Shart nominal jumla ismiya இருக்க பட்சத்தில் உங்களுக்கு என்ன செய்வாங்க, ஃபா எடுத்துக்கும். உதாரணமா வைதா மரித்து ஃபஹுவ யஷ்வின், இந்த ஹுவ வந்து உங்களுக்கு ஜும்லா இஸ்மியா, அதனால என்ன இது உங்களுக்கு ஜவாப் ஷர்த்தாவும் வருது, அப்போ ஃபாவை எடுத்துக்குது. This fa can be replaced with இதல் ஃபுஜாயியா. இது என்ன செய்யலாம், அந்த ஃபாவை இதல் ஃபுஜாயை வச்சு நம்ம என்ன செய்ய ரிப்ளேஸ் செஞ்சுக்கலாம். உதா உதாரணமாக இதா ஜுக்கிர லதீன மின் தூனி இதா ஹும் யஸ்தப்ஷிரூன், இந்த ஹும்முக்கு முன்னாடி ஃபா வந்திருக்கணும், ஹும். ஆனால் என்ன செய்யலாம், நீங்க இதல் ஃபுஜாயை யூஸ் பண்ணலாம். Because from the Holy Quran we take the grammar, அதான் நமக்கு source of grammar. Again I'm telling you this. So அது அடிப்படையில் நம்ம என்ன செய்யலாம், இதல் ஃபுஜாயியை கூட யூஸ் பண்ணலாம். Correct. Next, فإن أعطوا منها رضوا وإن لم يؤتوا منها إذا هم يسخطون. இங்கேயும் பாருங்க, இது வந்து உங்களுக்கு ஷர்த்து, சென்டர் வந்து ஷர்த்து.
ஃபேல் ஷர்த்து, அதாத்து ஷர்த்து, ஃபேல் ஷர்த்து. இங்க பின்னாடி பாருங்க, இதாகும் ரிஸ்கத்துன் ஃபா ஃபாக பதிலா can be replace சொன்னாங்களே, இதா இதில் ஃபுஜாயியா. அப்போ குரான் நமக்கு இதா வந்ததுனால நமக்கு அதனால புரிய முடியுது. ஓகே, இங்க வந்து ஃபா பதிலாக நம்ம என்ன செஞ்சு என்ன குரான்ல சொல்லப்பட்டிருக்கு, இதால் ஃபுஜாவும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ அதான் நமக்கு கிராமர் சோர்ஸ், அதான் நம்மளுக்கு அதை பார்த்து நம்ம அதை செஞ்சுக்கிறோம், கிராமரை டெவலப் பண்ணியிருக்காங்க இந்த ஸ்காலர்ஸ். அப்புறம் கடைசி ஒரு important point, point number nine, of course it is given eight. என்னன்னா ஃபேல் முதாஃப். முதாஃப் டபுள் டூ பற்றி நம்ம படிச்சிருக்கோம். எங்கே படிச்சிருக்கோம்? புக் டூல லெசன் டுவெண்ட்டி நைன் கடைசியில் படிச்சிருக்கோம். Lesson twenty nine. அதில் என்ன முக்கியமான ஒரு கருத்து அது உள்ளது, இது நம்ம அங்கேயே படிச்சிட்டோம். இதனால இது ஃபாஸ்டாக திருப்பி இன்னொரு சொல்லுற காரணம் இந்த பாடத்தில் வருது, அதனால வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. என்னன்னா, in all forms of the mudari except two, the second radical loses its vowel and it is assimilated to the third radical. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க, அதில் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க பாத்தீங்கன்னா யஹுஜ்ஜு யஹுஜ்ஜானி யஹுஜ்ஜூன, தஹுஜ்ஜு தஹுஜ்ஜானி யஹுஜுஜ்ன. இங்க மட்டும் என்ன ஆயிடுதுன்னா இந்த செகண்ட் ரேடிக்கல் வந்து அதோடைய வவல் லூஸ் ஆயிரும், அப்புறம் தேர்ட் ரேடிக்கல் அசிமிலேட் ஆயிரும். இப்போ யஹ்ஜுஜ்ன ஏன்னா உங்களுக்கு அந்த இதுகாம் இங்க வந்து உடஞ்சிருது. ஏன்னா இந்த இடத்துல வந்து நீங்க லாம் ரேடிக்கல் சுக்குன் தரீங்க, சரியா? அப்ப என்ன ஆயிடுதுன்னா சுக்குன் தரதுனால இது வந்து என்ன செய்யுது, செகண்ட் ரேடிக்கல் தேர்ட் ரேடிக்கலும் பிரிஞ்சிருது, அசிமிலேட் ஆயிடுது. இப்போ தஹுஜு தஹுஜானி தஹுஜுன தஹுஜீன தஹுஜானி தஹுஜுஜ்ன அஹுஜு நஹுஜு, இது எங்க ஏற்படுதுன்னா உன்ன அந்துன்ன இந்த ரெண்டு வேர்புல மட்டும்தான் இந்த அசிமிலேஷன் ஏற்படுது, இதுகாம் ஏற்படுது. Okay, only the two underlined forms do not undergo idgham because they are isnad to the mutaharrik pronouns. சரிங்களா? ப்ரொனவுன் வந்து முத்தஹரிக்கா இருக்கு, இந்த லாம் ரேடிக்கல் சுக்குனா இருக்கு. அப்படி இருக்க பட்சத்துல இந்த ரெண்டு இடத்துல உங்களுக்கு என்ன ஆயிடுது, உங்களுக்கு இதுகாம ஆயிடுது. Sorry, they do not go in, do not undergo idgham. அந்த இடத்துல என்ன ஆயிடுதுல, இதுகாம இதுகாமனா காம கம்பைன் பண்றது இல்லையா, அந்த கம்பைன் பண்றது இங்க நடைபெறது கிடையாது. Because of this reason. முத்தஹரிக் அந்த ப்ரொனவுன் நூன் இருக்கு இல்லையா, உன்ன இங்க அந்துன்னு அந்த நூன், அது முத்தஹரிக்னால அதுல உங்களுக்கு ஹரக்கத் இருக்கிறதால இங்க என்ன ஆயிடுது, உங்களுக்கு இதுகாம ஆகாம ரெண்டுமே வந்து பிரிஞ்சு காணப்படுது. நம்ம இந்த முதாரி மஜ்ஸூம், இந்த முதாரி மஜ்ஸூம், these four forms யஹுஜ்ஜு தஹுஜ்ஜு அஹுஜ் நஹுஜ்ஜு have two possibilities, ரெண்டு விதமான பாசிபிலிட்டிஸ். ஒன்னு வித் இதுகாம் அண்ட் அதர் வித்தவுட் it. ஒன்னு இதுகாம் நம்ம கம்பைன் பண்ணி சொல்லலாம், அல்லது அப்படியே சாதாரணமாக சொல்லலாம். பாருங்களேன், யஹுஜ்ஜ லம் யஹ்ஜுஜ், அது மாதிரி லம் யஹ்ஜுஜ், லம் தஹஜுஜ், லம் அஹஜுஜ், லம் நஹஜுஜ் எல்லாமே சொல்லலாம் இல்லையா? Remember that யஹுஜு is originally யஹுஜுஜு. Actually நீங்க பிரிச்சு பார்த்தாவே யஹுஜுஜுவை ய யஹ் யஹ் இங்க இருக்கு. ஜுஜுல நீங்க என்ன செஞ்சீங்க? தமாவை தூக்கி செகண்ட் அடிக்கு தம்மா தூக்கி நீங்க ஃபர்ஸ்ட் அடிக்கல போட்டீங்க. இங்க இருக்க சுக்குனை தூக்கி செகண்ட் அடிக்க போட்டீங்க. Because interchange of vowels பண்ணீங்க. அப்படி பண்ணாதான் உங்களுக்கு யஹுஜுவே வரும் ஆக்சுவலி. அப்போ ஒரிஜினல் என்ன தான் இருக்கு? யஹுஜுஜு தான் இருக்கு. Because of the letter is letter is jim is identical, so we have you know here in the grammar uh, interchange of uh, I mean vowels in uh, took place இல்லையா? அப்போ இந்த சுக்கூன் இங்கே போயிடுது, தம்மா இங்கே வந்தது. அப்போ என்ன ஆகுது? அதுக்கப்புறம் ரெண்டு சேர்த்து நம்ம இதுகாம பண்ணோம். அப்போதான் யஹுஜுன்னு மாறிச்சு. அது நீங்க வந்து ஒரிஜினலாகவே அதான் இருக்கு. யஹுஜு வந்தது இங்கே ஒரிஜினலாக இங்கே தான் இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்க மஜ்ஜூமாக்கும் போது ஒரு ரெண்டு சாய்ஸ், ஒன்று லம் யஹுஜ்ஜ அல்லது லம் யஹுஜுஜு. யஹுஜுஜ், லம் யஹுஜ்ஜ ஆர் லம் யஹுஜுஜ். அப்போ லம் தஹஜுஜ், லம் தஹுஜ்ஜ ஆர் லம் தஹஜுஜ், லம் அஹுஜ்ஜ ஆர் லம் அஹுஜுஜ் அஹுஜுஜ், லம் நஹுஜ்ஜ ஆர் லம் நஹுஜுஜ், எல்லா ஃபார்மும் இங்கே கொடுத்துருக்காங்க. Next, the amr of the second person masculine also has this possibility. அதே மாதிரி அம்ருக்கும் வரும். ஹுஜ்ஜ, பெர்ஃபார்ம் ஹஜ், ஓ ஹுஜுஜ். ஸோ ஓ ஹுஜுஜ் ஆக்சுவலி உங்களுக்கு ஓ ஹுஜுஜ் தான். The amr of the second person feminine plural is already without idgham. Oh hujujna, it cannot have idgham because it is not with mutaharrik. So already பார்த்தீங்கன்னா நீங்க ஹுஜ்ஜ வந்து நீங்க ஹுஜ்ஜன்னு சொல்லலாம் அல்லது ஹுஜுஜ்னு சொல்லலாம். ரெண்டுமே நீங்க பயன்படுத்தலாம். ஒண்ணு எப்படி நீங்க மேல வந்து லம் யஹுஜ்ஜ லம் யஹுஜுஜ் பயன்படுத்துறீங்களோ அதே மாதிரி ஹுஜ்ஜன்னு சொல்லலாம் அல்லது ஹுஜுஜுக்கும் சொல்லலாம். இந்த அம்ர் of second person female is already without idgham. இது ஆல்ரெடி உங்களுக்கு இதுகாம் இல்லாம தான் இருக்கு. ஏன்னா இது முத்தஹரிக் பண்ணனால. அப்ப இங்க வந்து நீங்க என்ன செய்ய செய்ய மாட்டீங்க, இங்க வந்து இதுகாம் செய்ய செய்யப்படாது. அது வந்து இன்னொரு வாட்டி இங்க சொல்லி காமிக்கிறாங்க. ஓகே, இங்க நூன் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி முத்தஹரிக் பண்ணான் இருக்கு. அப்போ அங்க இதுகாம் வராது, இந்த இடத்துல இதுகாம் வராது, சேராது. The process of removing the idgham is called fakul idgham. இந்த ப்ராசஸ் பேர் தான் ஃபக்குல் இதுகாம் அப்படின்னு சொல்லப்படுது. குரான்ல பாத்தீங்கன்னா காலத்து அண்ணா யகூனு லி குலாம் வலம் எம்சஸ்னி, எம்சஸ்னி மஸ்ஸ இருக்கு இல்லையா அந்த வேர்பு எம்சஸ்னி. ஓகே, ரெண்டாவது மை யஹ்லில் ஹல்ல, அந்த வேர்பு யஹ்லில். இங்க என்ன இருக்கு உங்களுக்கு? அந்த இதுகாம் வந்து இந்த form, first form, I mean ரெண்டு ரெண்டு விதமான சொன்னோம் இல்லையா, அந்த ரெண்டு விதமான உங்களுக்கு என்ன வந்திருக்கீங்க, அந்த இதுகாம இல்லாம பிரிஞ்சு வந்திருக்கு. இங்கேயும் அப்படிதான் வந்திருக்கு யஹிலு. இங்கேயும் ஒமை யுத்லில், ஒமை யுத்லில், இங்க மண் வந்தனால இங்க மஜ்ஜூம் ஆயிடுச்சு, அது ஒரு விஷயம். இங்க ஒமை யுத்லில், இங்க கூட மஜ்ஜூம்னா அல்லாஹுங்கிறதுனால இல்திகா சாகினால இங்க கஸ்ரா வந்திருக்கு. நிறைய விஷயம் இதுல அடங்கியிருக்கு. சரி, ஓகே, முடிஞ்ச அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. ஒமை யுத்லில் இங்க கூட என்ன செஞ்சிருக்கு உங்களுக்கு, அந்த இதுகாம் வந்து இல்லாம வந்திருக்கு. ஸோ ரெண்டு விதமாக எழுதுறதை பற்றி தான் இங்க சொல்லியிருக்காங்க. அந்த முதாஃபோப்ல இந்த ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். ஸோ குல் இன் குன்தும் துஹிப்புன அல்லாஹ் ஃபத்தபியூனி யுஹ்பிப்கும். இங்க பாருங்க, ஹப்ப யுஹிப்பு, இங்க என்ன இருக்கு உங்களுக்கு யுஹ்பிப் இருந்துச்சுங்களா? அஹப்ப அஹப்ப யுஹிப்பு ஃபார்ம் ஃபோர். மேல ஒரு அதல்ல யுதில்லு ஃபார்ம் ஃபோர். ஹல்ல யஹில்லு, இது மட்டும் தான் form, base form. Okay, so இங்கே பாருங்க, நம்ம ரெகுலராக படிக்கும் வஹ்லுல் உக்தம் மின் லிசானி யஃப்கஹு. வஹ்லுல் ஹல்ல வஹ்லுல் ஹல்ல யஹுல்லு வஹ்லுல் அண்ட் அன்டை உக்தா not நாட்டை வந்து யாரெல்லாம் மின் லிசான் என்னுடைய வார்த்தைகள்ல அல்லது நாவில் உள்ள அந்த நாட்டுனால நீ இது வந்து முடிச்சியா வந்து அன்டை பண்ண, அதாவது பேசுறது நான் பேசுறது தெளிவாக புரியணும். சொல்லுவாங்க ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ஓகே, என்னுடைய நாவலில் முடிச்சையால நீ என்ன செய்ய அன்டை பண்ண, அவிழ்த்து விட யாருதான். ஆக இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப டீட்டெயிலாக டாக்டர் ஃபாசா அவங்க எப்படி நம்மளுக்கு படிச்சு கொடுத்துருப்பாங்க முன்னாடி, அதே மாதிரி இங்கேயும் ரொம்ப அழகாகவும் நேர்த்தியாகவும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து இந்த பாடத்தில் உள்ள வெக்காபுலரிக்கு போகணும் இன்ஷா அல்லாஹ். Now vocabulary vocabulary list mentioned in lesson number twenty-six of Duroos volume three. Tarjama yutarjimu tarjamatan to translate. Rubai இது அரபினா ருபாய். அக்ரபு nearer closer. Aunun help. Ajada yujidu ijada to do something very well. Form four. Wazza'a yuwazzi'u tawzi' to distribute. Asha ya'ishu aish to live, to be alive. Isn't in that case. Walada yelidu wilada to bear a child, to give birth. Waladana to give birth. Ulida means to be born. And he was born.
வலதனா குழந்தை கொடுக்கறது, உலிதனா நம்ம நம்மள பிறந்தது, உலித he was born, அவர் பிறந்தார் சொல்லுவோம் இல்லையா? வலத வந்து வலதத் நீ உம்மி, அம்மா வந்து என்னை பெற்றெடுத்தாங்க அப்படின்னு சொல்றது. குரான் இருக்கு இல்லையா? லம் எலித் வலம் யூலத், லம் எலித் அவன் யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை, வலம் யூலத் அவன் யாருக்கும் பெறப்படவும் இல்லை இல்லையா? ஸோ எலிது வந்து வலதோடைய முதாரிஃபாம், உலிதோட முதாரிஃபாம் அதை மஜ்ஹூல் இருக்கு இல்லையா? உலித யூலத் ஒரு மஸ்தர் ஃபார்ம் விலாதா. நஷ நுஷு நஷ டு க்ரோ அப். தரஅ தரஅ. ஓகே, இது வந்து உங்களுடைய ருபாய், ருபாய் உள்ள மசீத். அதான் இங்க ருபாயில மசீத் கொடுத்துருக்காங்க. To to grow up, to develop. இத்மான்னா இங்க அலிஃப் மிஸ்ஸா இருக்கு. இத்மான்னா இத்மா இன்னு தம்அனா to reassure, to set someone mind at rest, to comfort. இத்மான்ன இத்மினான், sorry, not missing here. Tam'anna itma'innu is the base form. Itma'anna is the rubai, rubai or the mazid. Hmm? I'm sorry here. It is actually tam'anna, itma'innu, tam'ana. Itma'anna, itminan, it is rubai, adodiya mazid form. To be comforted, to be reassured. Khashiya, yakhsha, khashya, to fear, be afraid. முக்கியமான verb இது. கல்புன் குலூப், ஹார்ட் உங்களுக்கு தெரியும். இக்ஷார்ர, to have goose flesh from fear. இக்ஷார்ர, இக்ஷரார். லான எலீனு, lean to be or become soft, to tender, to gentle. ஜில்துன் ஜுலூதுன், skin. இஸ்தப்ஷர இஸ்திப்ஷார், to rejoice. இஷ்மாஸ இஷ்மிசாஸ், to detest, to feel disgust. Askara askaratan, to camp. Rubai. Aminun umana, secretary. Ajrun ujurun, recompense, reward. Aminu sunduk, amin. Aminu sunduk, treasurer. Farqa'a farqa'a, to crack the joints of one's fingers. பார்த்துக்கோங்க, ஃபர்கான்னா to crack the joints of one's fingers. Rubai. Birrun piety, righteousness. Zalzala zalzalatan zilzal, to shake violently, to rock. நிலநடுக்கம் ஏற்படுது இல்லையா? அந்த verb தான் ஜல்சல. இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா வருது இல்லையா? பாசர பாசர. இதா ஜுல்சிலண்டா உங்களோட ஜல்சலோட மஜூல் ஃபார்ம். ஜல்சல ஜுல்சில. பாசர பாசர டு ஸ்கேட்டர். ரூபாய். வஸ்வச வஸ்வசா, to whisper, make evil suggestions. ஹர்பல to walk fast. கஹ் கஹ் கஹ to go, to cough.
தஹரஜ தஹரஜ to roll. தமத்மத to wash the mouth. Rubai form two. Tadahraja tadahruj to roll by itself. Rubai form two. Taka'ara fi kalamihi to speak using rare and unfamiliar words as if extracting them from the bottom of the language. Okay. புரியாத வார்த்தையை வந்து பயன் பேசுறது பயன்படுத்துறது. தக்கஅர ஃபி கலாமிஹி. இஹ்ரஞ்சம இஹ்ரிஞ்சாம் to come together, to gather. Rubai form four. Okay, actually உங்களுக்கு ஒரு ஃபார்ம் இருக்கு, பேஸ் ஃபார்ம் இல்லையா, ஃபஅல. அதுக்கப்புறம் மூணு ஃபார்ம் இருக்கு. அப்போ மொத்தம் நாலு. முஜர்ரத் மூணு மசீத். இங்க நாலு போட நாலாவது ஃபார்ம், ரெண்டு போட ரெண்டாவது ஃபார்ம். உங்களுக்கு அதெல்லாம் தெரியும். இது பாருங்க, தக் தக டு டிக்கிள். இது ரூபாய் வெறும் பேஸ் ஃபார்ம். இது இஸ்தன்சர, இது ஃபார்ம் நைன் டென். நம்ம இதுல பேஸ் ஃபார்ம் முஜரதோடைய சுலாசியோடைய மதிச்சி. ஓகே, அது குழம்பிக்க வேணாம் இன்ஷா அல்லாஹ். குழப்பம் வராது. இந்த ரூபாய் போட்டு அங்கே போடுறாங்க, இங்கே வெறும் மென்ஷன் தான் பண்றாங்க. Essential means to clean the nose during wudu by inhaling water then exhaling it with force. Essential. Gargara, to goggle, to be in the throes of death. Zah zah, to remove, to keep away. Tabarrada, tabarrud, form five, to get into water to refresh oneself. Nahwiyun, grammarian, Nahwi. Taka ka, to gather, to crowd around. Taka ka. Sakata yaskutu, sukut, to fall. Jinnatun, madness. Zu jinna, mad. Possessing madness na or mad. Shani, shani'a, shanan, to hate. Nashitun, nishat, active, energetic. Abtaru, without offspring. Min tabi'iyya, tabi'idiyya, min tabi'idiyya. The partitive min meaning some. Sar yasiru sayr, to go, to move, travel. Wakayaka uku, to fall down, to come to pass, to happen, to be located, to be situated. Very important verb. Amlaka yumliku, form four, to make the owner of, to assign to. Summa then, is when at the beginning of a sentence. இதுனா என்னது? When அர்த்தம் at the beginning of a sentence வரும். Asirun, captive, prisoner. Asra is plural. Sarihun, surha, pure, unadulterated. Kalbun, kalban, kalaba, kalban, to turn upside down. Ahmaka, hamka, stupid, foolish.
லஹீக லுஹூக், to become attached. ஃபக்க ஃபக்கன், to disjoint, to separate, to dismantle அர்த்தம். இஸ்தக்னா and இஸ்திக்னா, to dispense with, to have no need of, form ten. ஹல்ல ஹல், to untie a knot. இன்னொரு ஹல்ல ஹலு ஹுலூல், to alight, to halt, to stay. ரெண்டு மீனிங் இருக்கு. அதமுன், நான் எக்ஸிஸ்டன்ஸ், ஆப்சன்ஸ். அதா யுதி இதா, டு ஒபே. முத்தத்துன் or plural for முத்தத்துன், period of time. உக்கதத்துன், plural for உக்கதத்துன் is not. Alhamdulillah, we finished.